வணக்கம், நான் தேவா. ஹரிணி குமார், கன்ஃபியூஷன்னா கண்ட்ரோல் பண்ண கன்ஃபியூஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல சார். என்னை பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஷனை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள். ஏன் அப்படின்னா குழப்பங்கள் மிகச்சிறந்த தெளிவுகளுக்கு வழிவகுக்கும். அதனால் எதனால் குழப்பமாகறோம், எது என்னென்ன விஷயங்கள் நம்மளை குழப்புது, இந்த குழப்பத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள். அப்படி நீங்கள் வேடிக்கை பார்க்கும்போது நீங்கள் பார்க்க முடியாத பல விஷயங்களை நீங்கள் இது வரைக்கும் அந்த பார்வை கோணமே இருந்திருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்கள் குழப்பங்கள் உங்களுக்கு காட்டும். ஸோ குழப்பத்தை வந்து அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. கொஞ்சம் அமைதியாக உட்காந்து ஒரு நேரம் ஒதுக்கி நம்ம எதுக்காக குழம்புறோம், ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு குழம்புறோம்னா அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு முக்கியமான செயல் செய்யணும், இல்லை விஷயங்கள் நடத்துக்கணும், இல்லை எதுக்கெடுத்தாலும் குழம்புற மாதிரி ஒரு மைண்ட் செட் கூட நமக்கு இருக்கலாம். பட் அதுக்கு என்ன காரணம்னா ஏதோ ஒன்று நமக்குள்ளே இருக்குது, அதை நம்ம கவனிக்கணுங்கிறதுக்கு தான் இந்த குழப்பமே வருது. அப்போ அந்த பர்பஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் குழப்பங்களை கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள், அதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கான்சியஸாக கவனிங்க. அதுக்குள்ளே நிறைய தெளிவுகள் இருக்கும். அந்த தெளிவு கிடைச்சிருச்சுன்னா இந்த குழப்பம் தன்னால் போயிடும். குழப்பம் போகிறதுக்கு தெளிவு தான் வந்து வழியே தவிர நீங்கள் அதை வேறு எதுவுமே செய்ய முடியாது. அதனால் குழப்பங்களை வேடிக்கை பாருங்கள், தெளிவுகள் தானாக நடக்கும். அதுக்கப்புறம் அது சார்ந்த குழப்பங்கள் உங்களுக்கு வராது. நன்றி. புதிய தொழில் செய்ய வேண்டும், முடியவில்லை, என்ன செய்கிறது? ஆர் வேலைக்கு செல்லலாமா? நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. சூழ்நிலைகள் நம்மளை கொஞ்சம் பதட்டப்பட வைக்கும். அதை செய்யலைன்னா அதுக்கு பேர் சூழ்நிலைகளே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து குழப்பம் அடையாமல் புதிய தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்புகள், விஷயங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி இல்லைன்னா கூட நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய மனசில் அந்த விஷயத்தை உறுதியாக வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் அதை உறுதி பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளோ உதவிகளோ விஷயங்களோ உங்களை தேடி வரும். அதில் மாற்றங்களே இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலைகள், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே வந்து இப்போதைக்கு நீங்கள் வேலைக்கு போகிறது தான் நல்லது, அந்த மாதிரி சில விஷயங்களை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா அது வந்து நம்மளை கொஞ்சம் குழப்பமும் செய்யும். அது தவறு இல்லை, குழப்பம்ங்கிறது எப்போவுமே தவறு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முயற்சி முயற்சி பண்ணணும். அதாவது சிந்தனை பண்ணணும். முதல்ல நாம் நம்மளோட விருப்பத்தை நோக்கி பயணிக்காத பட்சத்தில் வேற யாரும் நமக்காக பயணிக்க மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி இந்த நிமிஷத்துலேருந்து நாம் நம்ம விருப்பத்தை நோக்கி, நம்ம விரும்புகிற வாழ்க்கையை நோக்கி நோக்கிறதுக்கான ஒரு சில படிகளை எடுத்து வைக்கலை அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்போவுமே அது சார்ந்து நடக்காது. அப்போ இன்னொரு சூழ்நிலைகளுக்குள்ளே போய் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா மாறிடும்.
ஆனால் அதே நேரத்தில் வேலைக்கும் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போது நமக்கு சூழ்நிலைகள் இருக்கும், குடும்பம் இருக்கும், அவங்கள காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். நம்ம இலக்கை விட இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நம்ம காப்பாற்றாமல் நம்ம இலக்குகளை போய் அடையிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகளை தாண்டி நம்ம செயல் செய்யலாம். அது எப்போ அப்படின்னா அவங்கள நல்லபடியாக வச்சதுக்கப்புறம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கான முதல் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கனவுகளை நோக்கி ஓடலாம். ஏன்னா இது ரெண்டையும் சேர்ந்து செய்யக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நன்றி. சார், மணி மனிஃபெஸ்ட்டுக்கு நீங்கள் எப்படி மனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க? Please share. பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பணத்தை நேரடியாக அட்ராக்ட் பண்ண முடியாது. இப்போது வந்து நமக்கு ஆக்சுவலாக நமக்கு எதுக்கு பணம் தேவை அப்படின்னா, நாம் எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடத்துறதுக்கு தான் நமக்கு பணம் தேவை. அப்போது இப்போ எனக்கு தேவைகள் வரும்போது அந்த தேவைகள் நல்லபடியாக நடக்கிறத மனசுக்குள்ளே நம்ம தெளிவாக யோசிக்கும்போது, தெளிவாக பார்க்கும்போது, அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது அப்படிங்கிற அந்த மனசார அந்த நன்றிகளை நாம் யோசிக்கும்போது அதை செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் எனக்கு நடக்க தொடங்குது. அதாவது ஒரு செயலுக்கு தேவையான மனிதர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா. அப்போ மனிதர்கள் வந்து அதுக்கு சார்ந்த மனிதர்கள் நமக்கு கூடுவாங்க, அதை சார்ந்த சூழ்நிலைகள் நமக்கு உருவாகும். அதே மாதிரி தான் இந்த பணமும். அப்போ அந்த செயல்களை செய்யக்கூடிய பணமும் நம்மளை நோக்கி அந்த இடத்துல வர தொடங்குது. அப்போது இதை செய்யணும்னு நாம் நினச்சோம், உடனே அந்த விஷயங்கள் நமக்கு நடக்க தொடங்கும். அப்போ பணம் அப்படிங்கும்போது அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் பணத்துக்குள்ளே சிக்கி போவீங்க. பணத்துக்குள்ளே சிக்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சூழ்நிலைகளும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களும் தான் இங்கே முக்கியம். ஏன்னா சூழ்நிலைகள் சார்ந்து தான் நம்ம என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுறோம். அந்த செயல்களுக்கு என்ன தேவையோ அதை முழுமையாக நம்ம கவனம் செலுத்தும் போது பணம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பின்னாடி வந்துடும். ஆனால் பணம் இருந்தால் நம்ம எல்லா செயல்களும் செய்யலான்னு செயல்கள் மேலே இருக்கிற கவனத்தை விட்டுட்டு பணத்தை மட்டும் எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் எது எது முக்கியமோ அது மேலே இருக்கிற கவனத்தை விட்டுறீங்கன்னு அர்த்தம். கடைசி வரைக்கும் நீங்கள் பணத்தை தேடிட்டே இருப்பீங்க. நீங்கள் எது நடக்கணும்னு நினச்சிங்களோ அது நடக்கவே நடக்காது. அதனால் நேரடியாக செயல்களை பற்றி சிந்திங்க, பணம் உங்கள் பின்னாடி தானாக வரும். நன்றி. தொடர்ந்து ஒரு வேலையை செய்ய முடியலை, மனசு சோர்வாக இருக்குது அண்ணா. அதீத சிந்தனைகள் கூட இந்த விஷயத்துக்கு காரணமாக இருக்கலாம். எப்போவுமே ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் நம்ம சிந்திக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. நம்ம நிறைய விஷயங்கள் அதை பற்றி யோசிக்கிறோம். இல்லை நேற்று நடந்தது, முந்தா நாள் நடந்தது, கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள்னு ஏதேதோ நம்ம மனசை வந்து இந்த சிந்தனைகள் வந்து தொட ரொம்ப சீக்கிரம் உங்களை வந்து எனர்ஜி இழக்க வச்சிரும். அப்படி இழந்துட்டோம் அப்படின்னா உடனடியாக ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அப்படி இல்லையா ஒரு சில செயல்பாடுகளை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செஞ்ச உடனே அந்த விஷயங்கள் மேலே இருக்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும், அந்த விஷயங்கள் போயிடும். இதுக்கு முதல் விஷயம் நம்மளுடைய அதீத சிந்தனை. ஏன்னா இந்த அதீத சிந்தனை என்ன பண்ணும்னா, நம்ம இவ்வளவு நாள் இந்த விஷயத்தை செஞ்சுருக்கோம், இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வைக்கும். அந்த எதிர்பார்ப்பு நடக்கலை அப்படிங்கும்போது என்ன பண்ணும்னா உடனே ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரும். சரி, நமக்கு இது நடக்கலையா, சரி அப்போ நம்மளால் இதை ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு இது நடக்காது, நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோதான், அந்த மாதிரி யோசிக்க யோசிக்க தொடங்கிடும். அப்போ எல்லா விதத்துலேயும் பார்த்தா இந்த திங்கிங் தான் நமக்கு சிக்கலான விஷயமே. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி திங்கிங் வரும்போது ஒரு பேப்பரை எடுத்து உட்காருங்க. உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. ஏன்னா மனசு வந்து அதுவும் தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தது. அது உள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்க்க எப்போவுமே ஆசைப்படும். அதனால அதுக்கு நாம் நேரம் கொடுக்குறதும் அதுக்கான முயற்சியை பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். ஒரு பேப்பர் எடுங்க, உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் புலம்பல்கள் மாதிரி எழுதுங்க, கிறுக்கி தள்ளுங்க, தப்பே இல்லை. ஒரு நண்பன்கிட்ட உட்காந்து நம்ம விஷயங்களை பற்றி, வாழ்க்கையை பற்றி, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளை பற்றி நாம் எப்படியெல்லாம் வெளிப்படுத்துவோமோ மனசு விட்டு, அதாவது அது சரியாயிடும் வச்சிரும் அந்த நம்பிக்கையெல்லாம் வேண்டாம். உண்மையிலே எப்படி உணர்றீங்க அதை மட்டும் நீங்கள் வந்து புலம்பல்களாக எழுதி எரிச்சு போடுங்க, இல்லை கிழிச்சு போடுங்க. இது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். இதெல்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா சிந்தனைகள் ரொம்ப வெகுவாக குறைஞ்சிரும். நீங்கள் நிம்மதியாக தொடர்ந்து வேலை செய்யலாம். ஏன்னா எல்லாமே இங்கே சக்தி நிலை தான். சக்தி நிலை நமக்குள்ளே நல்லா இருந்தால் நம்ம எதை வேணும்னாலும் நல்லபடியாக செய்ய முடியும். நன்றி.